தேனியில் ஸ்ரீராம் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் நலம் மருத்துவமனை வளாகத்தில் நலம் மருந்தகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பிரபல தொழிலதிபர் KMC குழும தலைவர் முத்து கோவிந்தன் ரிப்பன் வெட்டி நலம் மருந்து இடத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் நல மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ராஜ்குமார் தலைமை வகிக்க கோஆர்டினேட்டர் மருத்துவர் பிரபாகரன் மற்றும் நல மருத்துவமனை மருத்துவர் முகமது வாசிக் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க பாஜக வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் ஜெயராம், நல மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இல்லை, ஆல் வலிக்குது. Sir, bring.